என் அன்பார்ந்த தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களே, இந்த ஒற்றுமையை நாங்க ஒரு பத்து வருஷமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அனைத்து கட்சியில இருக்க தேவேந்திரர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தா திருச்சி மாவட்டம் தாங்காது என்பதை நீங்க நிறைவேற்றிருக்கிறீங்க. இதே போல் நம்மளுடைய சங்கமானது திருச்சி தேவேந்திர குல வேளாளர் நலச்சங்கம் ஒற்றுமையாக நம்மளை யாரும் அடுத்த மாவட்டத்தில் இருக்கும் தலைவராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, திருச்சி மாவட்டத்தில் யாரும் கால் ஊன மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியா சிகப்பு பச்சை கொடி என்பது ஒரு ஒரு தேவேந்திரனுக்கும் உரிமையான கொடி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுல டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய கொடி என்று பலமுறை பலமுறை எங்களுடைய சங்கத்து மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு. கமிஷனர் ஆபீஸ்ல கொடுத்திருக்காரு. டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு ஒரு எச்சரிக்கை, இனி திருச்சி மாவட்டத்தில் சிகப்பு பச்சை கொடினா திருச்சி தேவேந்திர குல வேளாளர் நலச்சங்கத்தோட கொடிதான். உங்களால முடிஞ்சதை பாத்துக்கங்க. எங்களால திருச்சியில முடிஞ்ச அனைத்து தேவேந்திர குல வேளாளர்களும் என்ன, இனி ஒரு முறை கொடி திருச்சி மாவட்டத்தை விட்டு எங்க கொடின்னு சொன்னீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் உள்ள புதிய தமிழக கட்சி கொடியை எல்லாம் நாங்க ஒற்றுமையா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு தலைவருக்கும் சொல்றோம், இதே போல எல்லா மாவட்டத்திலும் நம்ம ஒற்றுமையா இருந்தா நம்மளை எவனுமே அசைக்க முடியாது. ஆனா.